வணக்கம் அன்பு நண்பர்களே, நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போறது ஜூன் மாத ராசி பலன் 2025. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். குரு மற்றும் சனி பகவானின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வணிகத்தின் நிலையும் மாத தொடக்கத்தில் நன்றாக இருக்கும். உங்கள் ராசியின் புதன் பகவான் சூரியனுடன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். குரு இருக்கும் ராசியில் புதன் ஆதித்ய யோகம் அமையும். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் மற்றும் காதல் உறவுகளில் பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். திருமணமானவர்களுக்கும் இந்த மாதம் மிகவும் சாதகமானதாக இருக்கும். மாணவர்கள் உங்கள் கடின உழைப்பை தொடரும் யோகம் இந்த மாதம் அமையும். மாதத்தின் 10ஆம் வீட்டில் சனி பகவான் இருப்பார். உங்கள் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகவும் 7ஆம் வீட்டிற்கு அதிபதியாகவும் இருக்கும் குரு இந்த மாதம் முழுவதும் உங்கள் முதல் வீட்டில் இருப்பார். இதனால் தொழில்துறையினர்களும் வெற்றி பெறுவார்கள். உயர்கல்வியை தொடரும் மாணவர்கள் குறுக்கு வழிகளை தவிர்க்க வேண்டும். இருப்பினும் நீங்கள் படிப்பிற்காக வெளிநாடு சென்றிருந்தால் நீங்கள் இன்னும் சிறப்பாக செயல்படுவீர்கள். அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். புதன் பகவான் உங்கள் 4வது மற்றும் முதல் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் இந்த மாதம் உங்கள் 2வது வீட்டில் நுழைவார். இதனால் குடும்ப உறவுகளில் நேர்மறையாக இருப்பீர்கள். பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் குடும்ப வருமானமும் அதிகரிக்கும் மற்றும் நிதி நிலையும் வலுவடையும். இந்த மாதம் உங்களுக்கு நிதி நன்மைகளை வழங்கும். மாத தொடக்கத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். மாத தொடக்கத்தில் சூரியனும் புதனும் ராசி அதிபதியுடன் 12ஆம் வீட்டில் இருக்கும். 12ஆம் வீட்டில் சனி பகவான் பார்வை இருப்பது மற்றும் முதல் வீட்டில் செவ்வாய் பகவான் இருப்பதால் கண் பிரச்சனைகள், இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் போன்றவை உங்களை தொந்தரவு செய்யலாம். இது தவிர மூட்டுகளில் வலி அல்லது நரம்புகள் தொடர்பான எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். பரிகாரம்: நீங்கள் சனிக்கிழமையன்று ஸ்ரீ சனி பகவானுக்கு நீல மலர்களை அர்ப்பணிக்க நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.